எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிழக்க பார்த்த வீடு 2 BHK ஹவுஸாக அமைந்துள்ளது. இது முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. அவங்களோட காரை இப்போ நிப்பாட்டியிருக்காங்க. வாடகைக்கு வரப்ப நம்ம கார் பார்க்கிங் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஓரளவு ஸ்பேசியஸான வராண்டா வித்து சேஃப்டி கிரில் கேட்டோட இருக்குது. வாடகை 13,000, அட்வான்ஸு 1 லட்சம் சொல்கிறாங்க. வீடு ஓரளவு செமி ஃபர்னிஷ்டு ஹவுஸாகவே அமைந்துள்ளது. இது ஹால். ஹாலும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு ஓரளவு வாஸ்துபடியேவும் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அடுத்து இது கிச்சன். கிச்சன் வந்துட்டு மாடுலர் கிச்சன் டைப்லேயே அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இது கிழக்க பார்த்து சின்னதாக ஒரு பூஜை ரூம் ஹால்லேயே இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். ஒவ்வொரு பெட்ரூம்லேயுமே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. அடுத்து இது மாஸ்டர் பெட்ரூமாக அமைந்துள்ளது. With attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வீடு ஓரளவு புது வீடாகவும் அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. நாகங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. அதேமாரி ஸ்கூலு, பெட்ரோல் பங்கு எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைந்துள்ளது. அடுத்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன்லாம் கொல்லை பக்கம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.